NARPAVI NARPAVI NARPAVI. Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில பொருளாதார முன்னேற்றம், நிம்மதி, பாசிட்டிவ் எனர்ஜி இது போன்ற நிறைய விஷயங்கள் நமக்கு எப்பவுமே இருக்கணும். இந்த மாற்றத்தை சில இசைகளின் மூலமாக நம்ம வந்து மாற்றத்தை கொண்டு வர முடியும். அதற்கு வந்து நம்ம வந்து ஒரு சில ஹெச் இசட் ஹெக்ஸ்ன்னு சொல்லுவோம், double eight double eight hex H Z அப்படிங்கிற இந்த மியூசிக் வந்து நீங்க யூடியூப்ல அடிச்சீங்க அப்படின்னா double eight double eight H Z அப்படின்னு நீங்க வந்து டைப் பண்ணீங்கன்னா மியூசிக் வந்து ஒன் ஹவர் கூட ஓடுறதுலாம் இருக்கு. அந்த மியூசிக்கை இரவு நேரங்கள்ல தூங்குறதுக்கு தூங்கும் பொழுது தூங்குறதுக்கு முன்னாடி நீங்க கேட்டுக்கிட்டே அப்படியே தூங்கும் பொழுது உங்களோட பிரெயினோட வேவ்ஸ், உங்களோட பிரெயின், உங்களோட மூளையோட அலைவரிசை சமநிலையில இருக்கும்போது அந்த நிலையில நீங்க நினைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நிச்சயமா உங்க வாழ்க்கையில் நடக்கும். இந்த பா இந்த மியூசிக் வந்து நீங்க வீட்டுல ஒலிக்க விடுறது நிச்சயமா நல்ல ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அது போலவே சில வந்து நீங்க வந்து பொருளாதார முன்னேற்றம் அப்படின்னு நீங்க பார்க்கும் பொழுது நீங்க வந்து தெனாலிராமன் கதை அப்படிங்கிறத நீங்க படிக்கணும். ஏன்னா புதன் பச்சை அப்படின்னா அந்த இடத்துல வந்து செழுமை, வளமைக்கான செழுமைக்கான கிரகம் வந்து புதன். அப்ப அந்த இடத்துல வந்து பணத்துக்கு வந்து பெரும் பணத்துக்கு வந்து நம்ம குருவை சொன்னாலும், பாக்கெட்ல உள்ள பணத்தை குறிக்கிறது சுக்கிரன்னு சொன்னாலும், இந்த செழுமையான வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, செழிப்பான வாழ்க்கை அப்படிங்கிறத கொடுக்கறது புதன் தான். அப்ப இந்த புதனை நம்ம எவ்ரிடே ஆக்டிவேட் பண்ணணும்னா நீங்க வந்து இந்த த தெனாலிராமன் கதை பிளஸ் வந்து சிவாஜி கணேசன் நடித்த தெனாலிராமன் படத்தை அடிக்கடி பாருங்க. யாருக்கெல்லாம் வீட்டுல மகிழ்ச்சி, செழுமை, வளர்ச்சி, வம்சம் வளரணும், இந்த மாதிரி எந்த சூழ்நிலையில உங்க மனசு இருந்தாலும் புதன் தசை நடக்கிறவங்களும், புதனை ஆக்டிவேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும், புதனோட நட்சத்திரத்துல பிறந்தவங்களும் நீங்க வந்து இந்த தெனாலிராமன் படத்தை, சிவாஜி கணேசன் நடித்த தெனாலிராமன் படம் பாருங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு சேஞ்சஸ் வர்றதை நீங்களே உணர முடியும். வாய்ப்பு இல்லையா ஒரு தெனாலிராமன் கதை படிக்கிறது இன்னும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது மாதிரி நான் இந்த நகைச்சுவை, நகைச்சுவைனா புதன், நகைச்சுவையை கொண்டு வர்றது ஒரு நல்ல ஒரு நமக்கு ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். ஏன்னா இப்போ நம்ம வந்து நகைச்சுவையில நடித்த நபர்களோட பெயரை நீங்க எடுத்தீங்கன்னா கூட அஞ்சுங்கிற எண்ணில் தான் வரும். இப்ப இருக்க யோகி பாபுவோட நேமை வந்து நகைச்சுவை நடிகரா இப்ப ஓடிக்கிட்டு இருக்கிறவர் யோகி பாபு. யோகி பாபுவோட நேமோட கூட்டல் கூட்டுத்தொகை ஐந்து. அப்ப அந்த கூட்டுத்தொகையை அங்க நகைச்சுவை கொடுக்குது. அந்த நகைச்சு அந்த எண் கணிதத்துக்கும் இந்த வாழ் நம்மளோட வாழ்க்கைக்கும் பெரும் தொடர்பு இருக்கு. அதுவும் நிறைய நான் ரிசர்ச் பண்ணி நிறைய பேருக்கு நான் சொல்லி கொடுக்குறேன், மாற்றத்தை கொடுக்குறேன். அப்ப இந்த ஐந்து அப்படிங்கிற இந்த புக புதன் அப்படிங்கிற அந்த நகைச்சுவை அப்படி வந்து நம்ம வாழ்க்கையில இந்த தெனாலிராமன் கதைன்னா நகைச்சுவை. அப்ப அந்த நகைச்சுவை அப்படிங்கிறத நம்ம வந்து அடிக்கடி நம்ம வாழ்க்கையில அந்த சிரிப்பு, இங்க நிறைய சும்மா இருக்கும் போதெல்லாம் அந்த சீரியலு தேவையில்லாம யூடியூப்லாம் பாக்குறத விட்டுட்டு பாலும் தண்ணியும் பிரித்து எடுக்கிற மாதிரி அன்னப்பறவை பிரித்து எடுக்கிற மாதிரி நல்ல வீடியோஸ் பாருங்க. உங்க வாழ்க்கைக்கு பயன்படுத்துற பயன்படுறத பாருங்க. ப்ளஸ் வந்து இந்த மாதிரி ஒரு புனிதமான நம்ம வாழ்க்கையில ஒரு செழுமையை கொண்டு வரக்கூடிய விஷயங்களை பிரித்து பாருங்க. அப்ப அந்த இடத்துல வந்து இந்த புதனை ஆக்டிவேட் பண்ணணும்னா தெனாலிராமன் கதை அல்லது சிவாஜி கணேசன் நடித்த தெனாலிராமன் படம், எப்பவுமே நகைச்சுவை பாடல், நகைச்சுவை சீன்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும், நகைச்சுவை காட்சிகள்லாம் வருது இல்லையா, அதெல்லாம் அடிக்கடி பாருங்க. அப்போ வந்து புதனை ஆக்டிவேட் பண்ணிட்டே இருப்பீங்க. அப்போ உங்க இடத்துல பணம் அப்படிங்கிறதும் செழுமை, அந்த வளமை அப்படிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.